சுவிஸ் உதயம் அமைப்பின் கிழக்கு மாகாண கிளையின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட குஞ்சன்குள பிரதேச மக்களுக்கு ஒரு தொகுதி உலருணவுப் பொதிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை தலைவர் ஓய்வு நிலை உதவிக்கல்வி பணிப்பாளர் முனா விமலநாதன் தலைமையில் இடம்பெற்றது. சுவிஸ் நாட்டில் வசித்து மரணமடைந்த நல்லையா பிரேமதாசன் கண்ணன் அவர்களது ஞாபகார்த்தமாக சுவிஸ் உதயம் அமைப்பின் தாய்ச்சங்கத்தின் தலைவர் சுதர்ஷன் அவர்களது பிள்ளைகளான தர்ஷன் மற்றும் தர்ஷினி அவர்களது நிதியுதவி மூலம் இவ்வுதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுவிஸ் உதயம் அமைப்பின் செயலாளர் பாவனார் அக்கரைப்பாக்கியன், பிரதி தலைவர் கடவரதராஜன், பொருளாளர் மானா கரஸ்ராஜ், உப செயலாளரும் ஊடகவியலாளருமான சாவனா நடன சபேஷன், உறுப்பினர்களான கண்ணன் உட்பட பலர் கலந்து சிறப்பித்தனர். தொடர்ச்சியாக கல்வி மற்றும் வாழ்வாதார உதவிகளை சுவிஸ் உதயம் அமைப்பு தொடர்ச்சியாக செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வந்து அந்த உதவியை செய்கிறார். நீங்கள் வரல அவங்க முதல் ஓ வந்துடுங்க. நாங்கள் ஒரு அம்மாவும் நாங்கெல்லாம் ஆகவே உங்களுடைய நிலைமைகளை பற்றி எங்களுக்கு தெரியும். உங்களுடைய கிராம சேவை உத்தியோகஸ்தர் உங்களை பற்றி சொல்லியிருக்கின்றார். இது சுவிஸ் நாட்டிலே அமரத்துவம் அடைந்த ஒருவருடைய ஞாபகார்த்தமாக உங்களுடைய சுவிஸின் தலைவர் அவர்கள் கூறியதற்கிணங்க அவருடைய ஞாபகார்த்தமாக இன்று அந்த உலர் உணவுப் பொருட்களை வழங்கணும் என்று சொன்னதுக்கிணங்க அவரே சுவிஸில் இருந்து சொன்னார் இந்த வாகன பகுதிக்கு கொடுக்க சொல்லி. அப்போ நாங்கள் ஜிஎஸோட தொடர்பு கொண்டு அந்த ஜிஎஸ் தான் அந்த இடத்தை செலக்ட் பண்ணி தந்திருக்கின்றார். ஆகவே அந்த வகையில் நாங்கள் வரும்பொழுதே தெரியும், நாம் அந்த தம்பி சொன்னான் பொருத்தமான இடத்தான் நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் வந்து. ஆகவே மிகவும் கஷ்டமான நிலையிலே நீங்கள் இருக்கிறதை நாங்கள் உணர்கின்றோம். எனவே உங்களுக்குரிய உணவுகளை நாங்கள் தந்தாலும் உங்களோட அன்பான ஒரு வேண்டுகோள் நாங்கள் வேண்டாம், நாங்கள் நெடுக இப்படி இருக்கக்கூடாது. உங்களோட சமூகம் இந்த நிலையில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றம் பெற வேணும், உயர்வு பெற வேணும். இப்போ நாம் இருந்தாலும் நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை போல இருக்கக்கூடாது. ஆகவே அதற்கு நீங்கள் என்ன பிள்ளைகளை படிப்பிக்கணும். அவை படிப்பிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஜிஎஸ் இருக்கின்றார். அவருடைய ஆலோசனையை பெற்று உங்களுடைய பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேணும். அந்த படிப்பு சம்பந்தமானதுக்கு தான் நாங்கள் கூடுதலாக உதவி செய்கிறோம். இந்த சுவிஸ் உதயம் இப்போ சுவிஸிலே இருக்கின்ற கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த நம்மளை போகிற ஆட்கள், அங்கே போன ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட உழைப்பிலே சேமித்து நாங்களும் அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். பக்கத்தில் நம்மளை பிறந்த பிள்ளைகளுக்கு செய்யணும்னா அவங்க கல்வி கற்பதற்கு மாத்திரம்தான் அவர்களது செய்கிறார். இது வந்து விசேஷமான உதவிகள் தான் நாங்கள் வந்து இங்கே கொடுப்போம். ஆகவே உங்களோட பிள்ளைகளை நீங்கள் கற்பிக்க வேணும். தலைவர்கிட்ட நான் இதை சம்பந்தமாக நான் கயத்தேன், அவர் சில கோரிக்கைகளை சொன்னார். ஆகவே நீங்கள் அந்த பிள்ளைகளை என்ன கஷ்டப்பட்டாலும் படிப்பிக்கணும். நாங்கள் வரக்குள்ள பார்த்தோம் இந்த பிள்ளைகள் எல்லாம் போகுது நடந்தது. ஆகவே அப்படி இருக்கக்கூடாது, நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது, பின்தங்கி இருக்கக்கூடாது. ஆகவே நாங்கள் பின்தங்கி இருக்கிறதை நாங்கள் முன்னே கொண்டு வரோம்டா. அந்த முதலாவது வேலை படிக்க வேணும். நீங்கள் படிக்கல, உங்களோட பிள்ளைகளை நீங்கள் கற்பிக்க வேணும். கற்பிச்சு அவர்களை இந்த சமூகத்துக்கு நிலையில கொஞ்சம் உயர்வு கொண்டு வரோம். அந்த கற்பதற்குரிய உதவி.
இப்பொழுது இது வெளியிடங்களெல்லாம் பரவி கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வகையிலே இந்த நிகழ்வினை நாங்கள் பாராட்டிக் கொண்டு அடுத்தபடியாக எங்களுடைய அமைப்பின் உபதலைவர் கன வரதராஜன் ஐயா அவர்களை சிறிய சொற்பொழிவாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளை முன்னிறுத்தி இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் எங்களது அமைப்பினுடைய தலைவர் விமல்நாத், எங்களது அமைப்பின் செயலாளர் திரு பாவாணர் அக்கரபாக்கியன் அவர்களே, உங்களது கிராமத்தை பிரதிபலித்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய கிராம சேவை உத்தியோகத்தர் அவர்களே, எங்கள் சுவிசுதயம் அமைப்பினுடைய பொருளாளர் அருஷ்ராஜ் அவர்களே, எங்கள் அமைப்பின் உறுப்பினர்களான கண்ணன் மற்றும் அவர்களே, இந்த நிகழ்வை சர்வதேசம் அனைத்தும் அதை கண்காணிக்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற அந்த பெருவிருப்போடு இருக்கின்ற எங்களது அந்த ஆவலை பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் எங்களது அமைப்பினுடைய உப செயலாளரும் பிரபல ஊடகவியலாளரும் அதிபருமான சாவண்ணா நடன சபேசன் ஐயா அவர்களே, இந்த கிராமத்தினுடைய பயனாளிகளே, இந்த கிராமத்தின் பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பையும் பணிவையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே சொல்லுவார்கள், எங்களை போன்றவர்கள் யோசிப்பார்கள், ஒரு நல்ல செருப்பு போடுறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிற மாதிரி. ஆனால் அந்த செருப்பு போடுறதுக்கு எவ்வாறு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்? காடு கடந்து.